ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கணேஷ். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது taste with ANNACHI. இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான முட்டைக்கறி தாங்க செய்ய போகிறோம். நார்மலாக நம்ம செய்கிறத மாதிரி இல்லாமல் ஒரு தாபா ஸ்டைலில், வட இந்திய ஸ்டைலில் இந்த முட்டைக்கறி இருக்க போது அட்டகாசமான சுவையில் இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற மசாலாவை வச்சு சூப்பரான இந்த வட இந்திய டிஷ்ஷான தாபா ஸ்டைல் முட்டைக்கறி எப்படி செய்யலான்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். கொஞ்சம் பொறுமையாக ஸ்கிப் பண்ணாமல் முழு வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் இதே ஸ்டைலில் நீங்களும் செய்யலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தாபா ஸ்டைல் முட்டைக்கறியை எப்படி செய்யலான்னு இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கமெண்ட் பண்ணாட்ட கூட லைக் பண்ணுங்கள். நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ அதில் ஒரு அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுக்கிறேன். அதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயத்தை நம்ம நல்லா ஒரு பொன்னிறத்துக்கு வதக்கி எடுக்க போகிறோங்க. இந்த வதக்கி எடுத்து இந்த வெங்காயத்தை நம்ம அரைக்கணும். இதுதான் இந்த டிஷ்ஷுக்கே ஒரு வேற லெவல் டேஸ்ட்டை கொடுக்க போகுது, ஃப்ளேவரை கொடுக்க போகுது. அதனால் நார்மல் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு இந்த வெங்காயத்தை இந்த மாதிரி செவந்து வர அளவுக்கு வதக்கி எடுங்க. இந்த அளவுக்கு செவந்து வந்தால் போதும். இப்போ இதை எடுத்து நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அதை ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைக்க போகிறோம். இப்போ எல்லா வெங்காயத்தையும் நான் எடுத்து அந்த எண்ணெயிலேருந்து நான் எடுத்துட்டேன். எண்ணெயை வடித்து எடுத்துக்கோங்க. அதே எண்ணெயை நம்ம திரும்ப யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது ஆறுன வெங்காயத்தை நம்ம வதக்கி ஆறுன வெங்காயத்தை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கிறேன். கூடையே ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், தேங்காய் துருவலாக இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க, ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. கூடவே ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சோம்பு சேர்த்துட்டு இதை நைஸாக ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதுதான் இந்த டிஷ்ஷுக்கு வந்து ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்க போகுது. இப்போ அதே எண்ணெயில் கூடுதலாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் நாம் பட்டை வகைகள் சேர்த்துக்கலாம். ரெண்டு சின்ன துண்டு பட்டை, ஒரு சின்ன பீஸ் கல்பாசி, ரெண்டு ஏலக்காய், ஒரு நாலஞ்சு கிராம்பு. இது பொரிஞ்சு வந்ததும் நான் ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு பச்சை மிளகாயை நீள்வாக்கில் கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் பொறுமையாக வதக்கி விடுங்க. வெங்காயம் இதுவும் நல்ல ஒரு பொன்னிறத்துக்கு வர அளவுக்கு வதக்கணும். இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இந்த அளவுக்கு வதக்கி எடுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு இந்த முட்டைக்கறி நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு தக்காளி பழத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு ஒரு தொக்கு பதத்துக்கு வர வரைக்கும் கொஞ்சம் லோ ஃப்ளேம் வச்சு நல்லா வதக்கி விடுங்க.
இப்போது தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் நாம் கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்க்குறதுனால இந்த குழம்போட டேஸ்ட்டு நல்லா கூடுதல் சுவையோட லைட் புளிப்பு சுவையோட நல்லாயிருக்கும். கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விடுங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நாம் இப்போ இதில் மசாலா சேர்க்க போகிறோம். கொஞ்சமாக மஞ்சப்பொடி, அதாவது கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சப்பொடி, ஒரு முழு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் வத்தல் பொடி, அப்புறம் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி பொடி, அப்புறம் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, கொஞ்சமாக சீரகப்பொடி ஒரு அரை டீஸ்பூன், அப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா, கூடவே இந்த டிஷ்ஷுக்கு தேவையான கல் உப்பு, அப்புறமா கொஞ்சமாக கசூரி மேத்தி. இந்த கசூரி மேத்தி இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இந்த மசாலா பொருட்கள்லாம் சேர்த்து நல்லா பொறுமையாக வதக்கி விடுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நம்ம பொறுமையாக லோ ஃப்ளேம் வச்சு நல்லா வதக்கி விட்டுட்டே இருக்கணும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் பொறுமையாக வதக்கி விட்டால் இந்த மாதிரி மசாலா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த மசாலாவை வதக்குறதுல தான் இந்த குழம்போட டேஸ்ட்டே இருக்குது. அதனால் மீடியம் ஃப்ளேம் அல்லது லோ ஃப்ளேம் வச்சு இந்த மசாலாவை நல்லா வதக்கி எண்ணெய் பிரிகிற வரைக்கும் வதக்கி விடணும். இப்போ இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்ச அந்த வெங்காயம், வதக்கின வெங்காயம், தேங்காய், சோம்பு அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த தேங்காய் பேஸ்ட்டை நல்லா அதோட கலந்து விடுங்க. இப்போ பார்க்குறதுக்கே உங்களுக்கு எவ்வளோ அருமையாக இருக்குன்னு பாருங்களேன். அவ்வளோ எண்ணெய் பிரிஞ்சு அந்த அதுக்கெல்லாம் ரீசன் என்னென்னா அந்த மசாலாவை வந்து நம்ம பொறுமையாக வதக்கி எடுக்கிறது தான். மசாலா எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையாக வதக்குறோமோ அவ்வளோக்கு அளவு நம்மளுக்கு குழம்பு டேஸ்ட்டாக வருங்க. இப்போ தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்து நல்லா ஒரு கொதி வரட்டும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்க நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நான் ஏற்கனவே வேக வச்சு வச்ச முட்டையை ஒரு அஞ்சு முட்டையை இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே பொறுமையாக நீங்கள் சிம்மில் போட்டுட்டிங்கன்னா சூப்பரான நம்மளுக்கு ஒரு முட்டை குழம்பு தயாராகிடுச்சுங்க. கடைசியாக கொஞ்சம் மல்லி இலை தூவிக்கோங்க. நான் மல்லி இலை தூவின வீடியோ கட் ஆயிடுச்சு. கண்டிப்பாக ஒரு முறை இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்து உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Okay friends, bye.